அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஆளுநர் மாளிகை, நிர்மலா தேவி இதெல்லாம் பத்தி பேச துப்பில்லாத அண்ணாமலை எந்த சாரு அப்படின்னு கேக்குறீங்க. சாரை விட முக்கியமா கவர்னர் இல்ல, ஞாபகம் இருக்கா நமக்கு? நிர்மலா தேவி அவங்கள பத்தியும் அவங்க விஷயம் சந்திச்சிருச்சுத, ஆளுநரும் நிர்மலா தேவியும் சந்தித்தது. ஆளுநர் யாரும் இல்லைங்க, பெயரை சொல்லலாங்க, பன்வாரிலால் புரோஹித். அவரை மாற்றிட்டாங்க. அதன் பிறகுதான் இந்த சங்கி ஆளுநர் ரவி வந்திருக்காரு. இல்ல துப்பாக்கி இருந்தா சுற்றுன்றீங்களா, யாரை சுட்டிருப்பீங்க? ஆளுநர் செய்த தவறுக்கு ஆளுநரை சுட்டிருப்பீங்களா? எவ்வளவு பெரிய தவறு இது, எப்படி பேசுறீங்க நீங்க? ரத்தம் அப்படியே என்ன ரத்தம் தெரியலன்னா மானங்கெட்ட ரத்தம் அண்ணாமலை கிட்ட இருக்குது. இதுல என்ன தவறு இருக்கு? உண்மையிலே மானங்கெட்ட ரத்தம் தான் அண்ணாமலை உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு. கர்நாடகால பாதிக்கப்பட்ட பெண் அந்த கொலை செய்த அந்த நபரை கொண்டு வந்து அந்த பெண்ணுக்கு, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்திற்கு முன்னால், அவங்க அம்மாவிற்கு முன்னால் நிறுத்துறேன்றீங்க. கையாலாகாத எஸ்பியா இருந்து என்ன பண்ணீங்க நீங்க? ஏன் இங்க சைலேந்திர பாபு ஒரு விஷயம் செய்தாரு, சுட்டு என்கவுண்டர் பண்ணாங்களா? அது மாதிரி பண்ண வேண்டியதானே? கையில துப்பாக்கி இருந்து அதிகாரம் இருக்கும்போதே சுடத்துக்கு உனக்கு துப்பு இல்லை. ஆனா ஏன் அதுக்கு அவ்வளவு தூரம் போவோம்? ரைட்டு, அது கர்நாடகால தான் சுடலை, இங்க வந்துட்ட. துணை சபாநாயகர் ம மகன் எவ்வளவு பெரிய அக்கிரமம் பண்ணாரு அதிமுக ஆட்சியில. அந்த துணை சபாநாயகரின் மகன் செய்த தவறுகளை தட்டி கேட்பது கூட துப்பு இல்லாத ஒரு ஆள் தான் நீங்க. இப்போ கையில துப்பாக்கி இருந்தா சுற்றுவீங்க இல்ல? ஒரு விஷயம், நீங்க ஐபிஎஸ் தான் படிச்சீங்களா இல்ல எங்கேயாவது காசு கொடுத்து பாஸ் பண்ணி வந்தீங்களான்னு தெரியல. எஃப்ஐஆர் லீக் ஆகுதுன்றது நீங்க ஐபிஎஸ் ஆபீசரா இல்லையா அது முதல்ல தெரியல. எஃப்ஐஆர் லீக் ஆகுதுன்றது எஃப்ஐஆர் காப்பி எஃப்ஐஆர் கொடுக்கக்கூடிய அந்த புகாரின் அடிப்படையில தான் எஃப்ஐஆர் போடுவாங்கன்றது எனக்கு தெரிஞ்சதுங்க. ஆனா அந்த அடிப்படையில போட்ட புகாரின் அடிப்படையில இந்த எஃப்ஐஆர் வந்ததுன்றது வெளியே வர்றது டெக்னிக்கல் இஷ்யூன்றது செகண்டரி. அந்த எஃப்ஐஆர் காப்பி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொடுப்பார்கள் இல்லையா, அவங்க இது மாதிரி எஃப்ஐஆர் போட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனாலும் பரவிடுமே. இந்த இந்த சாதாரண விஷயம் கூட தெரியாத அடிமுட்டாளா அண்ணாமலை தெரியலையே. சரி, இன்னொரு விஷயம், எழுபத்தாறு கேமரால ஐம்பத்தெட்டு கேமரா ஒர்க் ஆகுது. எத்தனை எந்தெந்த கேமரா ஒர்க் ஆகலன்றது அந்த என்ன சொல்றது, அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிற்கும் அந்த பெண்ணுக்கு துணையாக இருந்த அவருடைய காதலர்ன்றாங்களா நண்பர்ன்றாங்களா இல்ல அண்ணன்றாங்களா, அது செகண்டரி. இவர்களுக்கு தெரியாதா? சரி, ஒருவேளை கேமரா இங்கெல்லாம் இருக்குன்றது அவருக்கு தெரியுமா தெரியாதா? கேமரா இருக்கக்கூடிய பகுதியில உட்கார்ந்து பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? இரவு பத்தரை மணிக்கு நடந்ததுன்றாங்க, ஏழு மணிக்கு நடந்ததுன்றாங்க, இதுல எது உண்மை? எதையுமே தெரிஞ்சுக்க கூடாது. ஆனா ஆட்சியாளர்களை மட்டும் குறை சொல்லிட்டே இருக்கணும். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள், அவரை தட்டி கேட்பதற்கு துப்பில்லை.
பப்ளிக்ல என்ன செய்யணுமோ அதாங்க செய்யணும். நாலு ரூம்குள்ள என்ன செய்யணுமோ அதை அங்க செய்யணுங்க. நாலு ரூம்குள்ள செய்யற விஷயத்த பப்ளிக்ல வந்து செஞ்சுட்டு தப்பு தப்புனா எது தப்பு, எது தப்பு? ஒரு எங்க நின்று பேச வேண்டிய இடத்துல நீங்க அங்க போய் பேசிக்கிட்டு இருந்துட்டு, இதுல ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். திருடுறதுக்கு ஒரு திருடன் போறான், தடிக்கு வந்து உள்ள செத்துட்டான், அந்த கடைக்காரரை கைது பண்ணிடுவாங்களா? திருடன் திருடன் வந்தா கீழே வந்து செத்தான், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி விட்டு போவாங்க. ஆனா இன்னைக்கும் அந்த குற்றவாளி, குற்றம் செய்த அந்த குற்றவாளி ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கான். மிரட்னா ஓடுற லவ்வரு, நல்லா பாத்துக்கோங்க, மிரட்னா ஓடுற லவ்வரு, வீடியோ வச்சு மிரட்னா அப்படின்றீங்க. சரி, இந்த பெண் தப்பி ஓடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்? இல்ல சரி, அந்த தைரியம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வந்தது. அப்படி என்னதான் வீடியோ வச்சிருந்தான் அவன்? இல்ல, ஒரு விஷயம் புரியல. நம்ம எஸ்ஆர்எம் உள்ள போதைப் பொருள்லாம் மாட்டிச்சு, ஞாபகம் இருக்கும். கல்லூரிகள்ல பல கல்லூரிகள்ல இது போன்ற கன்றாவிகள் நடந்து கொண்டிருப்பது சகிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் வேறு, மாலை முரசு பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்த ஞானசேகரன் வேறு, ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்கு. அண்ணாமலைக்கு பிரச்சனை என்னன்னா, அன்னைக்கு அவங்க மச்சான் வீட்டுல ரைடு, அந்த ரைடுனால அண்ணாமலை டோட்டலா மூட் அவுட்டு. அதற்கு இந்த பெண் இந்த விவகாரத்தை கையில எடுக்கணும், அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட விவகாரத்தை கையில எடுக்கணும், வளாகத்துல நடந்த விவகாரத்தை கையில எடுக்கணும், எடுத்துட்டாரு. வேற ஒண்ணும் கிடையாது. மற்ற பாலியல் வன்கொடுமைகள்லாம் கண்டு இவரு அப்படியே பொங்கி எழுந்தாரா மிஸ்டர் அண்ணாமலை? துப்பாக்கி இருந்தா சுற்றுவேனா? நீங்க கிட்டத்தட்ட பாஜகல பாலியல் குற்ற வழக்குகள் இருக்கக்கூடிய பதினாறு முக்கிய நிர்வாகிகளை சுற்றணும் முதல்ல. அதற்கு தைரியம் இருக்கா அண்ணாமலை அவர்களுக்கு? நீங்க ஏன் இது இவ்வளவு தூரம் போறீங்க? திருச்சியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரா, இவரு கூட சொன்னாரு, அவரு திருச்சி சூர்யாவா அவர் கூட சொன்னாரு, அந்த ரெண்டு பேர் ரெண்டு போக்சோ வழக்கு ஒரே நபர் மேல இருக்கு, அவர் இன்னமும் உங்க கூடவே சுத்திட்டு இருக்காரு. ரைட்டு, பொண்டாட்டியை கொன்னு கொலை செய்து கொலை செய்த குற்றவாளி தனது மாமனார் உயிரோடு இல்லைன்னு சொல்லிட்டு சர்டிபிகேட் வாங்கி ஒன்றரை ஏக்கர் இடத்த வித்துருக்காரா திருச்சி சூர்யா சொல்றாரு. இப்பேற்பட்ட நபர்களை கூட வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்குறீங்க. அப்ப யாரை சொன்னோம்? நீங்களே உங்களை சுட்டுக்குவீங்களா? குற்றவாளிகளுக்கு துணை போனதற்காக நான் எனக்கு சாட்டையால் அடித்துக் கொண்டது போன்று என் நெத்தியில் துப்பாக்கியால் வைத்து சுட்டு நான் தற்கொலை செய்து கொள்கிறேன்னு செய்வீங்களா? எவ்வளவு கீழ்த்தரமான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அமித்ஷா வந்து தவிர்த்து இருக்காரு அண்ணாமலையை பார்ப்பதற்கு. எதற்காக? அண்ணாமலையின் வண்டவாளங்கள் தண்டவாளம் ஏறிவிட்டது. இந்த சிவாஜி பட பாணியில தான் சொல்றாங்க. சிவாஜி பட பாணியில கருப்பு பணம் வச்சிருக்க முதலாளிகள் கிட்ட எல்லாம் நீங்க எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் உங்களை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இடி அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி மிரட்டி பணம் பறிச்சுக்கிட்டு இருந்தவருக்கு அவருடைய மச்சான், சொந்த மச்சான் வீட்டிற்கு ரைடு வரும்போது ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. எங்க சொந்த மச்சான் வீட்டுக்கு வந்தது நம்மளை பதவியை விட்டு தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு ரைடு வருமோன்ற ஒரு பயம் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து விட்டது. அதன் வெளிப்பாடாகத்தான் கிறுக்குத்தனமான செயல்களை முட்டாள்தனமாக செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் அண்ணாமலை அவர்களுடைய ஆட்டம் முடிவுக்கு வரும், நிச்சயமாக நாம் எதிர்பார்ப்போம். நன்றி அருமை உறவுகளே, மற்றொரு நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.